இந்த வீடியோவில் வந்து நாம் ஒவ்வொரு பார்ட்டாக போக போகிறோம். ஏன்னா ஜூன் பதினாலாம் தேதிக்கு பிறகுதான் வந்து யூஜிசி வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், உங்களோட ஹேண்ட்புக், நீங்கள் ஹேண்ட்புக்கை டவுன்லோட் பண்ணி எடுத்திருப்பீங்க. அந்த ஹேண்ட்புக்கை வந்து நீங்கள் என்ன செய்யணும், நல்ல தெளிவாக வாசிக்கணும்னு தான் சொல்லி தந்திருக்காங்க. ஸோ ஒன் வீக்கு கிட்ட வரைக்கும் வாசிக்கிறதுக்கான இடப்பட்ட காலத்தில் ரீகரெக்ஷனுக்கு வரும். நான் ஆல்ரெடி ரீகரெக்ஷனுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே வீடியோ தான் நான் ஷேர் பண்ணுவேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு பெச்சுக்குன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கேன். அதில் என்ன வீடியோ ஷேர் பண்ணுறனோ அந்த வீடியோஸ் மட்டும்தான் பாருங்கள். அது பழைய காலத்து வீடியோ மாதிரி இருக்கும், புது வீடியோ மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற வீடியோவை தான் பாருங்கள். ஏன்னா மற்ற பழைய பழைய ஏஜ், அதாவது முந்தின பெச்சுக்கு வந்து வேறு வேறு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா குழம்பும் நல்லா தெளிவாக திரும்பியும் சொல்கிறேன். உங்களுக்கு உருவாக்கப்பட்ட பிளேலிஸ்ட் யூடியூப்ல இருக்கிற இந்த சேனலில் இருக்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோ மட்டும் பாருங்கள். அது பழசாக இருந்தாலும் சரி புதுசாக இருந்தாலும் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கட்டும். ஸோ நாம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த கெசட் வந்திருக்கும். ஸோ ஒரு கெசட்னா ஹேண்ட்புக் வந்திருக்கும், யூஜிசியில் ஹேண்ட்புக். இதை ஃபுல்லாக நீங்கள் வாசிக்கணும். ஒரே டைமில் அனலைஸ் பண்ணி ஃபுல்லாக செய்யணும்னு பார்த்தா அப்படி செய்கிறது வந்து அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்காதுன்னு விளங்கிச்சு வாசிக்கக்குள்ள. என்ன சொன்னால், இதில் சொல்லியிருக்கிற ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு டாபிக். ஸோ அந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் தான் இது வரைக்கும் நான் யூடியூப் வீடியோ செய்யக்குள்ள பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு சந்தேகம் பாருது. அதனால தான் இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸை மட்டும் பாருங்கன்னு சொல்கிறேன். ஸோ நான் அனலைஸ் அடிப்படையில் அதிகமாக இந்த உங்களோட பெச்சுக்குன்னு சொல்லி ஒரு தீம் மாதிரி உருவாக்கி அதில் மட்டும் தலைப்பில் மட்டும் தான் எடிட் பண்ணுவேன். ஸோ அதுதான் உங்களுக்குரியது. ஸோ அதை நீங்கள் கவனித்து கொள்ளுங்க. ஸோ நாம் இந்த ஹேண்ட்புக்கை தான் அனலைஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லை, ஏன்னா நிறைய கோர்சஸுக்கு அப்டி டெஸ்ட்டில் இல்லாமல் இருக்கி, அறுதி அரிச்சிருக்கி, புது கோர்சஸ் வந்திருக்கு, நிறைய விளக்கங்கள் கொஞ்சம் நல்ல பழைய புக்குகளை விட இந்த புக்கில் நிறைய நல்ல டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றையும் பற்றி, அது மட்டும் இல்லை இருக்கிற கோர்சஸில் பற்றியெல்லாம் இருக்கிற இந்த நாளுக்குள்ளே அப்ளிகேஷன் தொடங்குறதுக்கு முதல்ல அழகாக எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செஞ்சு முடிச்சிருவோம். அதுதான் என் ஐடியாவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வார ஜூன் எட்டாம் தேதி வந்து அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற ஒளிவில் பாலமுனைங்கிற இடத்த வந்து ஒரு கைடன்ஸுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு லைஃப்பில் ஃபஸ்ட்டு இப்படி ஒரு இடத்த போய் செய்கிறது வந்து அதுக்கு வந்து ஃப்ரீயாக தான் செய்ய போகிறாங்க. ஒரு ஆர்கனைசேஷன் செய்யுது. விரும்புகிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலாம், அந்த இதுக்கு வந்து பாருங்கள். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் உங்களுக்கு செய்கிறேன். எனக்கும் ஃபெஸ்ட் அனுபவம், உங்களுக்கும் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் இவ்வளோ யூடியூப்பில் சொன்னதை நேரில் சொல்ல பார்க்கேன். வெறும் என்ன அவங்களும் சொன்னது மாதிரி தான், வெறும் யூ யூனிவர்சிட்டின்னு மட்டும் இல்லாமல் அதை தாண்டின மிச்ச நிறைய இன்ஸ்டியூட்டை பற்றி இருக்குத்தானே. ஸோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லுங்கிறது. ஸோ என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் உங்களுக்கு தர பார்க்கேன். எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஜூன் எட்டாம் தேதி வார சனிக்கிழமை உருவாகுது, தொடங்குறாங்க. ஒன்பது மணிக்கு ஃபங்க்ஷன் தொடங்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்க. மிச்சாக்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் அது என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் வலிமையாக சொல்கிறது தான், ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறது தான், நீங்கள் தார ஆதரவு தான் இந்த சேனல் அடுத்தடுத்து போகும். சிங்கள சேனலாக இருந்திருந்தால் எனக்கு தெரியும் துசலுக்கு எல்லாம் ஒன் லட்சம் ஒரு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் ஒன் இயர் ஒரு பெச்சிலேயே வைத்து, ஏன்னா அது சிங்கள மீடியம் பிள்ளைகள் கூடங்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொடியும் நல்ல கிளியராக சொல்லுவாங்க, நல்ல ரொம்ப கிளியர், என்னோட நல்ல கிளியர். ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்கு சிங்களம் தெரியுமாட்டா பெஸ்ட் அந்த வீடியோ போய் பாருங்கள், நல்ல கிளியர். ஆனால் யூனிவர்சிட்டி சம்மந்தமாக மட்டும்தான் அவர் சொல்லுவார். மேக்ஸிமம் யூனிவர்சிட்டி தொண்ணூறு சதவீதம் யூனிவர்சிட்டி வரைக்கும் போய் பாருங்கள். ஆனால் நம்ம தமிழ் கம்யூனிட்டி என்னங்கிறது என்னென்றால் ரொம்ப ரொம்ப குறைவு தானே. அதனால எவ்வளோ காலத்துக்கு தான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் சப்ஸ்கிரைபில் இருக்கிற எவ்வளோ சேனலை தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நம்மளோட சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே போகட்டும். இதுவும் அப்படி பெருசாகிட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும். என்ன பெனிஃபிட்னு சொன்னால் நிறைய பேருக்கு எஜுகேஷன் நாம் நினச்சிட்டு இருக்கோம் என்ன நிறைய பிள்ளைகளுக்கு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனால் நகரத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட ஒரு யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் எப்படி வருங்கிறது தெரியாமல் இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமானது தான். ஸோ நம்ம வீடியோத்துக்கு போகிற மாதிரி சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாய் கைஸ், இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் jemsith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
நான் இந்த ஹேண்ட்புக்கை வந்து ஒரு சாப்டர் சாப்டராக அந்த முக்கியமான டாபிக் அடிப்படையில் வந்து பாதி பாதியாக தான் ஒவ்வொரு வீடியோவாக மேக் பண்ணிட்டு போகிறேன். ஃபுல்லாக புத்தகத்தை ஒரே டைமில் சொல்லலை, அனலைஸ் பண்ணி. பழைய புத்தகம் எதுவும் வாசிக்கிறது கிடையாது. உங்களுக்கு இயற்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுங்கிற இந்த புத்தகத்தை தான் நீங்கள் ஹேண்ட்புக்கு தான் வாசிக்கணும். இந்த முறை வந்து இந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் போகிறதால ஒரிஜினல் புக் வந்து பிரிண்ட் ஆக்கப்படலைன்னு சொல்கிறாங்க. அதனால வந்து பிரிண்ட் அவுட் இந்த ஃபோட்டோ காப்பியை தான் என்ன செய்யுங்க, அவங்க பிடிஎஃபாக இருக்கிறது தான் பிரிண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. கட்டாயம் பிரிண்ட் பண்ணுங்க. மினிமம் இப்படியாவது பிரிண்ட் பண்ணி எடுங்க வாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னு சொன்னால் ஃபோனில் வச்சுலாம் பார்த்து ஒழுங்கான இந்த ஐடியா கன்செப்டை எடுக்க மாட்டீங்க. இதில் பின்னுக்கு சில ஃபோம்கள் இருக்குது, அது தனி வீடியோவாக போடுவேன். அந்த ஃபோம்களுக்கு மட்டும் அது தனியாகவே நம்ம பிரிண்ட் பண்ணிக்கொள்ளலாம், அதனால் பிரச்சனை இல்லை. வாசிக்கணும், முழுக்க இருந்து வாசிக்கணும். உங்களுக்கு யூனிவர்சிட்டி போக விருப்பம். ஏன்னா லாஸ்ட் இயர் எண்பதாயிரம் அப்ளிகேஷனில் நாற்பதாயிரம் பேருக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கு. அப்போ அரைக்கு அரைவாசி யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைக்குது. அந்த பாதிக்குள்ளே நீங்கள் என்ன செய்யலாம் கிடைக்குங்கிறத நம்ம எண்பதாயிரம் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா நாற்பதாயிரம் நாற்பத்தாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அப்ளிகேஷனுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ அதில் நீங்களும் ஒரு ஆளாக இருக்கலாம். ஃபுல்லாக கிளியராக வாசிங்க. நான் மேக்ஸிமம் உங்களுக்கு யூனிவர்சிட்டி வாய்ப்பை கூட்டி தரதுக்கு பார்க்கணும். ஸோ ஹேண்ட்புக்கை பார்த்தோம்னு சொன்னால் இதை ஃபுல்லாக கவனமாக வாசிங்க. அவங்களோட முதல் வாசகமே அதான், கவனமாக வாசிங்கிறது தான். அப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் புத்தகத்தை புரட்டிங்கன்னு சொன்னால் பேசிக்காக சொல்லிட்டு போகிறோம், என்னென்ன உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி பொருள் அடக்கம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் பகுதி ஒவ்வொரு பகுதியாக இருக்கிறது, ஒவ்வொரு சாப்டர் ஒவ்வொரு மெயினான டாபிக். அப்போ நீங்கள் அந்த ஒவ்வொரு பகுதியையும் நீங்கள் என்ன செய்யணும், ஆறுதலாக பார்க்கணும். நான் வேணும்னா இதில் பேசிக்காக சொல்கிறேன். முதலாவது பகுதியில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொன்னால், யூஜிசியில் எப்படி யூனிவர்சிட்டிஸை யூனிவர்சிட்டிஸ் எப்படி பிள்ளைகளை தெரிவு செய்கிறோங்கிற பகுதி ஒன்னில் அதிகமாக சொல்லியிருப்பாங்க. எப்படி எடுக்கம், என்ன குறைய தேவைங்கிற அதான் அந்த பகுதி ஒன்னை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பகுதி டூவில் வந்து என்னென்ன பல்கலைக்கழகங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரி டிகிரி தாரேன்னு சொல்லியிருப்பாங்க, அதான் முக்கியம். மூணாவது வந்து யூனிகோட் சம்பந்தமாக எப்படி அந்த யூனிகோட் நம்ம எடுக்கணும், எப்படி செலக்ட் பண்ணணுங்கிறது இருக்கும். நான் பகுதி நாலில் வந்து எப்படி இந்த அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்ணுற, இந்த அப்ளிகேஷனில் வந்து எப்படி இந்த விண்ணப்பங்களை நிரப்புறது, விண்ணப்பங்கள் சம்பந்தமானது, பல்கலைக்கழகத்தை எப்படி ஆட்கள் எடுக்காங்க, இடமாற்றங்கள் சம்பந்தமானது, அதையும் ஒரு டாபிக். பகுதி அஞ்சில் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறது எப்படி இதில் இருக்கு. உங்களுக்கு தெரியாது நிறைய பேருக்கு யூஜிசியில ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனல் மும்மொழியிலையும் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போடுறது வீடியோவாகவே இருக்கு. நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தாலே ஃபுல்லாக கிளியராக போட்டுடலாம் யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடுறது. அப்ளை பண்ணக்குள்ள யூனிகோட் செலக்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு யோசிக்கணும் தவிர இன்னும் இது செய்யணுமே, அதாவது நாம் கொஞ்சம் செக் பண்ணணுமே தவிர மற்றபடி அப்ளிகேஷன் போடுறதுக்கெல்லாம் இன்னொருத்தர் நாடிட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. நீங்களே செய்யலாம், சரியானே? பயப்படாமல் செய்யலாம். இல்லாட்டி ஒரு என்ன செய்யலாம், உங்களுக்கு தெரிஞ்ச சேரோ யாரோ ஒருத்தரை என்ன செய்யுங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டு சில டைமில் உங்களுக்கு குழப்பமாக இருந்துச்சுன்னா தமிழ்லாம் செய்ய போகிறீங்க அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டு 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 செய்யலாம், பிரச்சனையே கிடையாது. அடுத்து வந்து பகுதி அஞ்சை பார்த்துட்டோம். பகுதி ஆறில் வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து ஜென்ரலாக எடுக்கிற மாணவர்களை தவிர்த்து நிறைய ஸ்பெஷல் கேட்டகரியில் எடுப்பாங்க. அது பகுதி ஆறில் இருக்கும், அதை பார்க்கலாம். அடுத்து பகுதி ஏழுல பகுதி எட்டுல எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா விடயங்கள் யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது. பகுதி ஒன்பது அதே மாதிரி தான். பட் பகுதி ஒன்பது முக்கியமானது. பகுதி ஒன்பதுன்னு சொல்கிறது உங்களோட கட் ஆஃப் லாஸ்ட் இயரில் மினிமம் ஜெட் ஸ்கோரில் என்ன எடுத்தோம். இந்த மினிமம் ஜெட் ஸ்கோர்னு சொல்கிறது என்னன்னு சொன்னால், ஒரு யூனிவர்சிட்டிக்கு ஐம்பது பேர் வேணும். அந்த ஐம்பதாவது நபர் எடுத்த ஜெட் ஸ்கோர் தான் அந்த யூனிகோட்டில் வர கட் ஆஃப். இப்போ மாத்திர டிஸ்ட்ரிக்டா அதில் மெடிசின்டா மெடிசினுக்கு ஒன் பாயிண்ட் எயிட்னு சொன்னால் ஐம்பது ஐம்பது பேரை வந்து ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் எடுக்க போகிறாங்க, கொழும்பு யூனிவர்சிட்டியில் ஐம்பது பேர் எடுக்க போகிறான்னு சும்மா வச்சுட்டோம்னா அந்த ஐம்பதாவது எடுத்த வர்ற ஜெட் ஸ்கோர் தான் கட் ஆஃப் ஆகிருக்கும். அதுக்கு மேலே நாங்கள் எடுத்திருக்கோங்கிறத காட்டுறதான் வந்து அந்த யூனிகோட், சாரி யூனிகோட்னு சொன்னால் கட் ஆஃப்ங்கிறது. அது வந்து எல்லாரையும் செலக்ட் பண்ணதுக்கு பிறகு ஆகஸ்ட் செப்டம்பரில் வெளியிடுற இந்த மாதிரி காய்ச்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வரும், நம்ம அதை அந்த டைமில் பார்ப்போம். அடுத்தது யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போடக்குள்ள வந்து சிலது திருப்தி இல்லாமல் இருக்கும், சிலதுகள் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வரக்குள்ள திருப்தி இல்லாமல் இருக்கும், அதுக்கு மேன்முறையீடு செய்யலாம். அடுத்தது ஸ்கூலில் நீங்கள் இணைப்பட விதான செயற்பாடு கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டி செஞ்சிருப்பீங்க, நிறைய கிளப்ல இருந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா புள்ளிகள் வச்சு எடுக்கலாம். டீச்சர்ஸ் மாதிரி என்ன செய்யலாம், டீச்சிங் வேலையில் இருக்கிறவங்க டிகிரி செய்யலாம். அது சம்மந்தமாக பகுதி பத்தில் இருக்கு. ஸோ அதுகளை பார்ப்போம். ஸோ நாம் இந்த வீடியோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பகுதி ஒன்று, பகுதி ஒன்றில் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு போவோம். ஃபஸ்ட்டு வந்து நற்செய்தி சொல்லியிருக்காங்க. மொத்தம் முக்கியமான விஷயத்தை ஏன்னா நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், ஃபுல்லாக எல்லாம் வாசிக்க தேவையில்ல. நீங்கள் வாசிக்கக்குள்ள உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன், நீங்கள் முக்கியமாக ஃபுல்லாக வாசிக்கணும். முதலாவது வந்து மொத்தம் எத்தனை டிகிரி ப்ரோக்ராம்னு சொன்னோம்னா இருநூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி ப்ரோக்ராம் இருக்கு. அதாவது இருநூத்தி ஐம்பத்தி ஏழு யூனிகோட்ஸ் கற்க நெறிகள், அதாவது போடலாம் ஒருத்தர்.
சாரி இருநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு சொல்கிறது வந்து இப்போ ஒரே பாடங்கள் வந்து ரெண்டு ரெண்டு யூனிவர்சிட்டியில் இருந்துச்சுன்னா அது தனித்தனியாக தான் எடுக்காங்க. அப்போ மொத்தம் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்கேன். அதில் ஒருத்தர் அப்ளிகேஷன் போடக்கூடியது மேக்சிமம் எத்தனை போடலாம்னு சொன்னால், எத்தனை பாடங்களுக்கு போடலாம்டா, பாடம் ப்ளஸ் யூனிவர்சிட்டிக்கு போடலாம்டா நூற்றி இருபத்தஞ்சுக்கு போடலாம். நீ கோர்ஸை செலக்ட் பண்ணிட்டு வரீங்கண்ணே, இது கிடைக்காது இது கிடைக்காது இது கிடைக்காது, அது நூற்றி இருபத்தஞ்சு வரைக்கும் போடலாம். இதில் கலைப்பிரிவு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் ஆட்களுக்கு பின்னுங்க நம்ம டீப்பாக தனித்தனியாக பார்ப்போம். ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் ஆட்களுக்கு மட்டும் ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமில் வரக்கூடிய மெயின் பத்து முதல் பத்து கோர்சஸுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மெரிட்டில் எடுப்பாங்க. மெரிட்னு சொல்கிறது என்னன்னா நேஷ்னலில் இப்போ ரெண்டாயிரம் பேர் எடுக்க போகிறாங்கன்னா தேசிய மட்டத்தில் முதலாவதுலேருந்து ரெண்டாயிரம் பேர் வார வரைக்கும் தான் எடுப்பாங்க. ஏன்னா ஆர்ட்ஸுக்கு வந்து மெரிட் மட்டும்தான் இருக்கு. மற்ற எல்லா கோர்சஸுக்கும் வந்து என்னன்னா மெரிட் ப்ளஸ் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எடுப்பாங்க. மெரிட்னு சொல்கிறதுன்னா தேசிய மட்டத்தில் முதல் வந்த நாற்பது சதவீத மாணவர்களும் மிச்சம் ஐம்பத்தஞ்சு சதவீதம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் டிஸ்ட்ரிக்ட் வைஸ். ஏன்னா எல்லா மாணவ இப்போ உதாரணத்துக்கு கொழும்பு நூறு பேர் எடுக்க போகிறாங்க. கலைப்பிரியில் முதல் நூறு பேரும் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல வந்தாங்கன்னா அந்த நூறு பேரும் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல எடுப்பாங்க. மற்ற எந்த ஒரு இதுலையும் போக மாட்டாங்க, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆர்ட்ஸுக்கு போக மாட்டாங்க. இதுதான் மெரிட் அடிப்படையில் தீ தீவலாவிய திறமை மெரிட்னு சொல்லுவாங்க, மெரிட் அடிப்படையில் எடுக்காங்க. மற்றது என்னன்னு சொன்னால் முதல் நூறு பேரும் டொப்பா நூறு பேரும் வந்து என்ன செஞ்சாங்கன்னா இதில் எடுத்திருக்காங்க, கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல வந்திருக்காங்க. ஆனால் மெரிட் அடிப்படையில் என்ன பார்ப்பாங்கன்னா முதல் நாற்பது சதவீதம் முதல் வாரம் நாற்பது பேரையும் தான் என்ன செய்வாங்க, இந்த கோர்ஸுக்கு நாற்பது பேர் எடுக்கணும், நாற்பது பேர் தான் மெரிட்லேருந்து கொழும்புல எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற அறுபது பேரில் ஐம்பத்தஞ்சு சதவீதம், மிச்சம் அஞ்சு என்னன்னு சொல்கிறேன், அந்த ஐம்பத்தஞ்சு சதவீதம் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற விகிதாசாரப்படி மக்களோட தொகைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து கொடுப்பாங்க. அப்போதான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பிள்ளைகள் எடுபடுவோம். அதுதான் அந்த மெரிட் சொல்கிற டிஸ்ட்ரிக்ட் வாட்டால வாரேன்னு சொல்கிற அதுதான். என்ன சிம்பிளாக சொல்ல போனோம்னு சொன்னால் நூறு பேர் தேவை, நூறு பேரில் முதல் நாற்பது பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா மெரிட்ல எடுப்பாங்க. அந்த கோர்சஸுக்கு முதல் நா முதல் வாரம் நாற்பது சதவீதம் மெரிட்ல எடுப்பாங்க. அப்போ அது இலங்கை ரீதியாக யார் டொப் நாற்பது பேர் வந்திருக்காங்களோ அந்த நாற்பது பேரும், மிச்சம் அறுபது பேரும் என்ன செய்வாங்கன்னா அறுபதுனா ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு சதவீதம் அவங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மா மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து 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 கொஞ்சம் கொடுக்கும். அப்போ இருபத்தஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் செலக்ட் பண்ணப்படுகும். சரிதானே? முதல் இருக்கிற நாற்பது கொழும்புல தான் வந்துச்சுன்னா கொழும்புலேயே எடுபட்டுரும், அது என்ன மெரிட். ஆனால் மிச்சம் இருக்கிற அறுபது எல்லா இடத்தையும் பிரிப்படுகும். அந்த அஞ்சு சதவீதம் என்னன்னு சொன்னால் அடுத்த கடைசா வாரம் அந்த அஞ்சு சதவீதம் ஐம்பத்தஞ்சு தானே, அறுபது இல்லாமல் ஐம்பத்தஞ்சு. சில பின்தங்கிய மாவட்டங்கள் பாட்டு கல்வியில கொஞ்சம் பிந்த பின்தங்கியன்னு சொன்னால் வசதிகள் குறைந்த, நான் பாசைக்கு சொல்கிறேன், வசதிகள் குறைந்த மாவட்டங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஐம்பத் அந்த அஞ்சு சதவீதத்தை ஒதுக்குறாங்க. கிட்டத்தட்ட பதினாறு மாவட்டத்துக்குள்ள வருகிறது. மொத்தமாக பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அறுபது சதவீதம், மெரிட் அடிப்படையில் நாற்பது சதவீதம். இவ்வளோ தான் விளக்கம். லாஸ்ட் இயர் வந்து எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு பேர் என்ன செஞ்சிருக்காங்க, அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களா. அதில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது பேருக்கு வந்து யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதை சொல்கிறாங்க. மற இங்கிலீஷு ஐடி எல்லாம் எக்ஸ்ட்ராவாக படித்து தரதுக்கு பார்க்கலாம். இந்த இதில் புத்தகங்களில் ஃபுல்லாக கிளியராக வாசிங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு வருஷத்தை விடையும் ஒவ்வொரு வருஷம் என்ன செஞ்சிருக்காங்க, கூட்டி கூட்டிட்டு வாரம். நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு வருஷமாக அந்த புதிய ஃபேக்கல்ட்டி புதிய இதெல்லாம் வசதிகள் வர வர யூனிவர்சிட்டிக்கு வசதி வர யூஜிசி என்ன செய்தால் மாணவர்கள் எடுக்கிற வீதத்தை கூட்டிட்டு வரதாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி லாஸ்ட் இயர் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் மாணவர் எடுத்திருக்கு, இந்த வருஷம் கூடலாம். அடுத்தது வந்து அதே மாதிரி கூடியிருக்கும்னு தான் நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்து வந்து கீழே உங்களுக்கு எவ்வளோ செலவழிக்கிறாங்க, உங்களுக்கு டிகிரி ப்ரோக்ராம் உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. ஆனால் ஒவ்வொரு டிகிரி ப்ரோக்ராமுக்கும் கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலே செலவழிக்கப்படுது, அது சொல்லிக்காம. அடுத்தது யூனிவர்சிட்டியில் மெப்பெல்லாம் இருக்கு. ரைட், இப்போ வந்து நம்ம பகுதி ஒன்னை பார்ப்போம்.